Hi friends, welcome back to Bhuvanas Dream. நான் புவனா. இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கெல்லாம் கோயம்புத்தூர்ல ரொம்ப ரொம்ப ஃபேவரட்டான Shiva Textiles தாங்க வந்திருக்கோம். ஸோ Shiva Textiles open பண்ணி நியர்லி பார்த்தீங்கன்னா இப்போ 2 மாசமே ஆக போகுதுங்க. பட் இன்னும் பார்த்தீங்கன்னா கூட்டம் அப்படியே தாங்க இருக்கு. நான் அப்பப்போ உங்களுக்கு ஷார்ட்ஸ்லேயும் போட்டு காட்டுவேன், கூட்டத்தோட க்ரௌட் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பற்றி காட்டுவேன். நீங்கள் பார்த்துருப்பீங்க, கூட்டம் இன்னும் இருக்குங்க. அதுக்கு மெயின் ரீசனே பார்த்தீங்கன்னா எப்போவுமே உங்கள்கிட்ட ஆஃபர் இருக்கிறதாங்க மெயின் ரீசன். இந்த ஷாப்பில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 365 டேஸும் ஆஃபர் இருக்கு. இன்னொரு முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா பட்டு சாரீஸ்க்கெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்பெஷல் ஆஃபர் கொடுக்குறாங்க. எல்லாமே உங்களுக்கு ஹோல்சேல் ப்ரைஸில் கொடுக்குறாங்க. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் அண்ட் குவாலிட்டி ரெண்டுமே சூப்பராக இருக்கிறதுனால மட்டும்தாங்க இன்னமும் இந்த கூட்டம் அப்படியே சஸ்டெயின் ஆகிட்டே இருக்கு. யூஸ்வலாக பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு ஃபெஸ்டிவல் சீசன் அல்ல முகூர்த்தம் அப்படியெல்லாம் இருந்தால் மட்டும்தாங்க கூட்டம் அலமோதும்னு சொல்லலாம். பட் நம்ம சிவா டெக்ஸ்டைலில் பார்த்தீங்கன்னா நீங்கள் என்னைக்கு வந்தாலும் சரிங்க, இந்த கூட்டம் இருந்துகிட்டே தான் இருக்கும். இது வரைக்கும் நான் பார்த்த உண்மையே அதுதாங்க. அதுதான் நான் உங்களுக்கு அடிக்கடி ஷார்ட்ஸாக போட்டு காமிச்சிட்டே இருக்கேன். கூட்டம் வந்துட்டே தாங்க இருக்காங்க. இங்கே வந்து நான் சொன்ன மாதிரி எல்லா டேஸுமே உங்களுக்கு ஆஃபர் இருக்கிறதுனால நீங்கள் எப்போ வந்தாலும் உங்கள் சூப்பரான சாரீஸ் எல்லாமே ஆஃபரில் எடுத்துக்கலாம். ஸோ இந்த ஷாப்பில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிளாதிங் மட்டும் இல்லைங்க, அதை தவிர இன்னும் நிறைய household items, footwears, fancy items, அப்புறம் பெட்டிங்ஸு, அந்த மாதிரி, அப்புறம் ஃபுட் மேட், இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குங்க. நீங்கள் போனீங்கன்னா கண்டிப்பாக ஒரு ஒரு ஃப்ளோரும் போய் செக் பண்ணி பாருங்க. ஸோ ஒன்ஸ் ஃபார் ஆல் நீங்கள் வந்து எல்லாமே ஒரே இடத்துல வாங்கிட்டு வர மாதிரி இருக்கும். நியூ ஷாப் அப்படிங்கிறதுனால நிறைய ட்ரெண்டியான கலெக்ஷனும் வந்திருக்கு. ஸோ கண்டிப்பாக ஒரு தடவை விசிட் பண்ணி பாருங்க, உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். அதுக்கு நானே கேரண்டி கொடுப்பேன் உங்களுக்கு. ரொம்ப நாளாக பார்த்தீங்கன்னா நிறைய பேர் சிவா டெக்ஸ்டைல்லேருந்து டிசைனர் சாரீஸ் எல்லாம் காட்டுங்கன்னு கேட்டிருந்தீங்க இல்லையா? இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது பியூட்டிஃபுல்லான வைப்ரண்டான டிசைனர் சாரீஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ மிஸ் பண்ணாமல் பாருங்க, ஸ்கிப் பண்ணிடாதீங்க. ஸோ நீங்கள் கேட்ட மாதிரி பியூட்டிஃபுல்லான சாரீஸ் நிறைய காட்ட போகிறோம். இதில் பார்த்தீங்கன்னா நிறைய டோலா சில்க்ஸ், டசர் இந்த மாதிரிலாம் காட்ட போகிறோம். ரொம்ப ரொம்ப அழகான பியூட்டிஃபுல்லான கலர்ஸ். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போய் கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் பார்க்குறது இந்த சாரீ. இந்த சாரியோட ப்ரைஸ் கெஸ் பண்ணிக்கோங்க, அதுக்கப்புறம் பாருங்க. ஸோ இந்த சாரியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 449னா நம்புவீங்களா சொல்லுங்க. டோலா சில்க் சாரிங்க இது. அவ்வளோ அழகா இருந்தது பார்க்கறதுக்கு. டார்க் பர்பிள்ல செம்ம வைப்ரண்டா கோல்டன் கலர் பார்டர். அதை தவிர உங்களுக்கு பல்லு இதுதான் பல்லுவா வரும். பாடி ஃபுல்லாவே உங்களுக்கு ஒயிட்ல பிரிண்ட் பண்ணியிருக்காங்க. அவ்வளோ அழகா இருந்தது. நான் பார்க்க பார்க்கவே வந்து என் பக்கத்துல இருக்கிறவங்களே இந்த சாரியை எடுத்துட்டாங்க. அவ்வளோ அழகா இருந்தது. அவங்க கிட்ட இருந்து நான் கேட்டு வாங்கி தான் நான் வந்து உங்களுக்காக காமிச்சிட்டு இருக்கேன். அவ்வளோ பியூட்டிஃபுல் சாரீஸ் நிறைய வந்திருக்கு. இப்போ நம்ம டோலா சில்க்ஸ் தான் நிறைய பார்த்துட்டு இருக்கோம். Dola silk and tussar silk பார்க்க போறோம். ஸோ அடுத்தது இந்த சாரிங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகா இருந்தது பார்க்கறதுக்கு. டபுள் சைட் பார்டர்ல கீழே பார்டர் பாருங்க, எவ்வளோ பெரிய பார்டர் இருக்குன்னு. ஸோ இந்த சாரி பார்த்தீங்கன்னா வெறும் 600 ருபீஸ் மட்டும்தாங்க. டபுள் சைட் பீச் கலர்ல உங்களுக்கு பார்டர் கொடுத்துருக்காங்க. நடுவில் பார்த்தீங்கன்னா மிக்ஸ்டு கலர்ல பாடிங்க. ரொம்ப ரொம்ப அழகா இருக்குங்க. இன்னைக்கு காட்ட போற எல்லா சாரீஸுமே என்னோட ஃபேவரட் அப்படின்னு சொல்லலாம்.
கண்டிப்பா இந்த செக்ஷனுக்கு வந்தீங்கன்னா நீங்க கண்டிப்பா கன்ஃபியூஸே ஆயிடுவீங்க, எதை எடுக்கிறதுன்னு தெரியாம. அந்த அளவுக்கு அழகான கலெக்ஷன்ஸ் நம்ம Shiva Textilesல இப்ப நிறைய சாரீஸ் கொண்டு வந்திருக்காங்க. ரொம்ப ரொம்ப பியூட்டிஃபுல்லான சாரீஸ் எல்லாமே. இன்னொன்று பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா இருக்குங்க. மற்ற ஷாப்ல இதே சாரீ நீங்க போய் பாக்குறத விட இங்க பாக்குறது ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா இருக்கு. அடுத்து நீங்க பாக்குறது எல்லாருக்கும் பிடிச்ச பிளாக் கலர் சாரீ. எனக்கும் ரொம்ப ஃபேவரட்டான சாரீ. வெறும் 449 ரூபானா நம்புவீங்களா? டோலா சில்க் சாரிலேயே பிளாக்ல நிறைய கலெக்ஷன் வச்சிருந்தாங்க. அதுல எனக்கு பிடிச்ச சில பிரிண்ட் தான் நான் எடுத்து காமிச்சிருக்கேன். இங்க பாருங்க எவ்வளவு அழகா இருக்குன்னு. நல்ல பிரைட்டா உங்களுக்கு வைப்ரண்டா மல்டி கலர்ல டிசைன் பண்ணியிருக்காங்க. டபுள் சைட் பார்டர் கோல்டன் கலர்ல கொடுத்துருக்காங்க. முக்கியமா இந்த டோலா சில்க் பாத்தீங்கன்னா அப்படியே வேர் பண்ண அவ்வளோ கம்ஃபர்டான ஒரு சாரீங்க. அப்படியே ரொம்ப அழகா இருந்தது. இதுதான் பல்லு பாருங்க, நான் விரிச்சே காட்ட சொல்லிட்டேன். எனக்கு அது ரொம்ப பிடிச்சது அந்த சாரி. ஸோ இதுதான் உங்களுக்கு பிளவுஸா வரும். பிளவுஸ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அழகா கொடுத்துருக்காங்க, சூப்பர்பா இருக்கு. பல்லு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பிரிண்டட் ஃபார்ம்ல கொடுத்துருக்காங்க, நல்லா ஜியாமெட்ரிக்கல் பேட்டர்ன்ல செம்ம பியூட்டிஃபுல்லான சாரி. நம்ப மாட்டீங்க, இது 449 ரூபானா என்னால் நம்பவே முடியலங்க. ஆக்சுவலாக இந்த சாரி நீங்க வேர் பண்ணா நல்ல பாடி ஹக்கிங்கா இருக்கும். ஸோ பார்க்க ஸ்லிம்மா தெரிவிங்க, ரொம்ப ரிச் அண்ட் ராயலா இருக்குங்க. டோலா சில்கோட நேச்சரே பார்த்தீங்கன்னா பார்க்க ரிச்சாக இருக்கும். பட் நீங்கள் வேர் பண்ணீங்கன்னா ஒரு காட்டன் லுக் இருக்கும். பட் வேர் பண்ணீங்கன்னா அது வந்து அப்படியே சாஃப்டாக சில்கியாக அப்படியே பார்த்தா நம்ம ஜார்ஜெட் சார்லாம் வேர் பண்ணால் என்ன ஒரு கம்ஃபர்ட் இருக்குமோ அந்த கம்ஃபர்ட் இருக்கும். ஸோ பிளாக்லேயே பாருங்க எத்தனை கலர்ஸ் வச்சிருக்காங்க அப்படின்னு. ஸோ ஏன்னா நிறைய பேர் பிளாக் ரொம்ப லைக் பண்ணி வேர் பண்ணுவீங்களா, அதனால நிறைய கலர்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அடுத்து நீங்கள் பார்க்குறது ரெயின்போ கலரில் பியூட்டிஃபுல்லான ஒரு சாரி. இதில் டசருங்க, செம்ம அழகாக இருக்குது. நல்லா பெரிய பார்டர் வச்ச மாதிரி, கோல்டன் பார்டர் வச்ச மாதிரி சாரி. சிலதெல்லாம் நான் ஓப்பன் பண்ணியிருக்கேன், சிலதில் ஓப்பன் பண்ணல. இது பார்த்தீங்கன்னா ரொம்ப பியூட்டிஃபுல்லான வைப்ரண்ட் கலர். ஸோ நம்ம இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். எனக்கு இந்த சாரி ரொம்ப பிடிச்சிருந்தது. கலர் முக்கியமாக ரொம்ப அழகாக இருந்துச்சு, அதனால நம்ம ஓப்பன் பண்ண போகிறோம். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல பெரிய பார்டர் இருக்கிற சாரி ப்ளஸ் ரொம்ப வைப்ரண்ட்டான கலர். பாருங்க, நீங்களே நீங்கள் பார்ப்பீங்க பாருங்களேன், ரொம்ப அழகாக இருக்குங்க இந்த சாரி. பாருங்க எவ்வளோ பெரிய பார்டர் பார்த்தீங்களா. ஒரு சைட் குட்டி பார்டர், ஒரு சைட் பெரிய பார்டர் கொடுத்துருக்காங்க. செம்ம பியூட்டிஃபுல். ஸோ பல்லு பாருங்க, இதான் பல்லு பாட்டா வரும். இந்த எல்லோ இருக்கு இல்லையா, அந்த எல்லோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிளவுஸாக வரும். ரொம்ப அழகா இருக்குங்க சாரி, சான்ஸே இல்லை. எல்லோவில் ஃப்ளாரல் ஒர்க்கு, பாடி ஃபுல்லாக பீச் கலர்ல உங்களுக்கு ஃப்ளாரல் ஒர்க் கொடுத்துருக்காங்க. செம்ம பியூட்டிஃபுல்லான சாரி, சான்ஸே இல்லைங்க. ஸோ பாருங்க, இதுதான் உங்களுக்கு பல்லுவா வரும். ரொம்ப ரொம்ப அழகான சாரி நிறைய கொண்டு வந்திருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா எனக்கு பிடிச்ச சில கலெக்ஷன்ஸ்லாம் காமிச்சிருக்கேன். பட் நீங்கள் டேரெக்டாக வந்து பாருங்களேன், விதவிதமான சாரீஸ் நிறைய இருக்குது. முக்கியமாக எல்லாம் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருக்குது, நீங்கள் தாராளமாக வாங்கலாம். நான் சொன்ன மாதிரி இதே சாரி நீங்கள் வேறு ஷாப்பில் போய் பார்த்துட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக திருப்பி Shiva Textile வந்து தான் வாங்குவீங்க. அந்த அளவுக்கு ரொம்ப கம்மியான ப்ரைஸ்லேயே கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இந்த சாரி பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. நல்ல டார்க் பீச் வித் கோல்டன் எல்லோங்க. யோசிச்சு பாருங்கள் எப்படி இருக்கும் காம்பினேஷன் அப்படின்னு. எல்லாருக்குமே சூட்டபிளான ஒரு கலர், அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருந்துச்சு. அடுத்தது மின்ட் கிரீன்ல ஃபிளாரல் ஒர்க் சாரி. இது பாத்தீங்கன்னா ஒரு காட்டன் லினன் சாரீங்க, செம்ம அழகா இருக்கு. ஃபுல்லா சம்கி ஒர்க் வச்சிருக்கு. உங்களுக்கு தெரியுதான்னு எனக்கு தெரியல, அதான் ஜஸ்ட் ஷேக் பண்ணி காட்டினேன். அதுலேயும் சில்வர் ஜரியோட பயங்கர சூப்பரான ஒரு சாரி. இது பாத்தீங்கன்னா 600 ருபீஸ் வருதுங்க. செம்ம பியூட்டிஃபுல்லா இருக்கு பாருங்களேன். நல்ல ஒரு மின்ட் கிரீன்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ரோசஸ் போட்ட மாதிரி. அப்பப்பா சான்ஸே இல்லைங்க. இந்த சாரியெல்லாம் எனக்கு நேர்ல பார்க்கும்போது அவ்வளோ பிடிச்சிருந்தது. பட் எல்லா சாரீஸும் நம்ம எடுக்க முடியாது இல்லையா நினைச்சா கூட.
அவ்வளோ அழகாக இருந்தது. இதுதான் உங்களுக்கு ப்ளவுஸாக வரும். டார்க் மின்ட் மாதிரி இருக்கிறது ப்ளவுஸாக வரும். அந்த சைட் பார்த்தீங்கன்னா அந்த ரோசஸ் மாதிரி இருக்குல்ல, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பல்லுங்க. செம்ம பியூட்டிஃபுல்லான சாரீஸ். இது மட்டும் இல்லைங்க, இந்த செக்ஷனில் இருந்த அவ்வளோ சாரீஸும் இன்னைக்கு நான் காட்டுறேன் பாருங்களேன். நீங்களே கன்ஃபியூஸ் ஆயிடுவீங்க, அடடா இது நல்லா இருக்கே அது நல்லா இருக்கேன்னா அந்த அளவுக்கு ரொம்ப பியூட்டிஃபுல்லான சாரீஸ் இன்னைக்கு காமிச்சிருக்கேன். ஓ நிஜமாக ரொம்ப அழகாக இருந்துச்சு. அது ப்ரைஸ் ரேஞ்சும் பார்த்தீங்கன்னா ரொம்ப வேர்தியாக நான் ஃபீல் பண்ணேன். உங்களுக்கு எப்படின்னு எனக்கு தெரியல. நான் வந்து இந்த சாரீஸ் எல்லாம் ரொம்ப வேர்தியாக ஃபீல் பண்ணேன். ஏன்னா அந்த அளவுக்கு அதில் வந்து ஒர்க் இருந்ததுங்க. இப்போ இந்த சாரியெல்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஃபுல்லாக பாடி ஃபுல்லாக உங்களுக்கு அந்த சம்கி ஒர்க் கொடுத்துருக்காங்க. ரிச்சாக இருந்தது சாரி. வெறும் 600னா சான்ஸே இல்லை. அடுத்தது பாருங்க, எவ்வளோ பெரிய பார்டர் பாருங்களேன், சான்ஸே இல்லைங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா வெறும் 600 ரூபாய். இது டசர் சாரி. ஸோ ரொம்ப அழகாக இருக்குது. இது வந்து கிரேல உங்களுக்கு ஃப்ளாரல் ஒர்க் இருக்கிற மாதிரி பியூட்டிஃபுல்லான ஒரு சாரிங்க. ஒரு சைட் சின்ன பார்டர் கொடுத்துருக்காங்க, ஒரு சைடு நல்லா லாங் பார்டராக கொடுத்துருக்காங்க. செம்ம பியூட்டிஃபுல்லாக இருக்குது. நல்ல மைல்டு ஷேடில் உங்களுக்கு இது மாதிரி ரோசஸ் போட்டதெல்லாம் பிடிக்கும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த செக்ஷனை நீங்கள் விசிட் பண்ணலாம். அவ்வளோ அழகாக இருந்தது பார்க்கறதுக்கு. ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும் இந்த சாரீஸ் எல்லாம் எங்கே இருக்குது அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க. கிரவுண்ட் ஃப்ளோர்லேயே பார்த்தீங்கன்னா உள்ளார லாஸ்ட்டுக்கு வந்தீங்கன்னா மேலே ஒரு ஸ்டெப் ஏறி போவோம் இல்லையா, அது பக்கத்துலேயே தான் இந்த சாரீஸ் எல்லாம் போட்டிருக்காங்க. அவ்வளோ அழகாக இருந்தது பார்க்கறதுக்கு நிஜமாக. இன்னைக்கு காட்ட போகிற சாரீஸ் எல்லாம் என்னோட பர்சனல் ஃபேவரட் அப்படின்னு சொல்லாங்க. அந்த அளவுக்கு சூப்பர்வான கலெக்ஷன் காமிச்சிருக்கேன். இது ஆக்சுவலாக பார்க்கறதுக்கு மட்டும் இல்லைங்க, வேர் பண்ணுறதுக்குமே பார்த்தீங்கன்னா கம்ஃபர்ட்டான சாரீஸ் தான். ரொம்ப வெயிட்லெஸ்ஸான கலெக்ஷன் ப்ளஸ் நல்ல பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கலெக்ஷனும் கூட. ஸோ எனக்கு ரொம்ப பிடிச்சதுனாலேயே இந்த வீடியோவை நான் ரொம்ப ஆசைப்பட்டு நான் உங்களுக்கு எடுத்திருக்கேன் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ அடுத்தது நம்ம பார்க்கலாம். ஸோ அடுத்தது நம்ம பார்க்குறது மல்டி கலர் சாரீங்க. கிரே கலர் பார்டர், சில்வர் கிரேல சில்வர் ஜரி போட்ட மாதிரி பார்டர் பார்த்தீங்கன்னா இதுவும் 600 ருபீஸ் தாங்க. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா நான் காட்டின மாதிரி ஒரு 400 ரேஞ்சில் ஒரு சாரீ காட்டின டோலா சில்க் சாரீ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 600. ஏன்னா இதில் வந்து உங்களுக்கு நல்ல ரிச்சான ஒர்க் கொடுத்துருக்காங்க. அதை தவிர நிறைய மைல்டு சம்கி ஒர்க் நல்ல கிளிட்டர் ஆகுது பாருங்களேன். வீடியோலேயே உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். எனக்கு லைட்டாக தெரியுது. பட் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்ததுங்க நிஜமாவே இந்த சாரியெல்லாம். இதெல்லாம் 600க்கு எனக்கு ரொம்ப ரொம்ப பரவாயில்ல அப்படின்னு தோணுச்சு. பார்டர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அழகாக சில்வர் ஜரியில கொடுத்துருக்காங்க. இதுதான் உங்களுக்கு பல்லுவா வரும். அதே மாதிரி ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிளெயின் கிரேல உங்களுக்கு அழகாக அந்த சம்கி ஒர்க் ப்ளஸ் உங்களுக்கு சில்வர் பார்டர் வச்ச மாதிரி இருக்கும். ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்தது பார்க்கறதுக்கு நிஜமாவே. ஸோ நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா இந்த cotton type of sarees wear பண்ண பிடிக்கும். பட் கொஞ்சம் ப்ளம்பாக இருப்போமோன்னு யோசிப்பாங்க. பட் இந்த சாரீஸ்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே பாடி ஹக்கிங்காக ரொம்ப சாஃப்ட் காட்டன் மாதிரி அவ்வளோ நல்லா இருந்ததுங்க நிஜமாவே. ரொம்ப சூப்பர் சாரீஸ். அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த பீச் கலர் வித் கோல்டு கலருங்க. நல்ல லாங் பார்டர். இதுல எல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பார்டர் நல்ல பெரிய பார்டராக இருந்தது அப்படின்னு சொல்லணும். ஒரு சைட் குட்டி பார்டர், ஒரு சைட் பெரிய பார்டர். அடுத்தது இந்த கலர் பாருங்க, இது ஒரு மைல்டு ஷேடு தாங்க. பீச் கலர் பார்டர் வச்ச மாதிரி பியூட்டிஃபுல்லான சாரீ, செம்ம அழகாக இருந்துச்சு. அடுத்து நீங்கள் பார்க்குறது ப்ளூவில் பார்க்குறீங்க. ப்ளூவில் ஃப்ளாரல் ஒர்க்கு, அதே மாதிரி ப்ளூவில் கோல்டன் சரி கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு இதில் பார்த்தீங்கன்னா சில்வர் சரி, ஒரு இடத்துல காப்பர் சரி, இதில் ஒரு கோல்டன் சரி கொடுத்துருக்காங்க. செம்மையாக இருக்குது.
ஸோ அடுத்தது பாருங்கள், பேபி பிங்க்கில் பார்த்தீங்கன்னா ஃப்ளாரல் ஒர்க். இதுலேயும் நல்லா லாங் பார்டர் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குது பாருங்கள். ஸோ எல்லா சாரீஸும் நம்ம எடுத்து நம்ம காட்டணுங்கிறதுக்கோசரம் எல்லாத்தையும் ஓப்பன் பண்ணால் நல்லா இருக்காதுல்ல. அதனால ஜஸ்ட் உங்களுக்கு சாம்பிளுக்கு 2-3 சாரி ஓப்பன் பண்ணிட்டு இதெல்லாம் அப்படியே கவரோட காட்டுறேன். இதுவும் மல்டி கலரில் டார்க் ஷேடில் ஒரு சாரீங்க, செம்மையாக இருக்குது பாருங்க. பேபி பிங்க்ல உங்களுக்கு பார்டர், பட் பாடி பார்த்தீங்கன்னா மல்டி கலரில் டார்க் கலரில் கொடுத்துருக்காங்க. அதுவும் ரொம்ப அழகாக இருந்துச்சு. அடுத்தது நம்ம சில சாரீஸ் எல்லாம் பார்க்க போறோம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பெரியவங்க கட்டுற மாதிரி காட்டன் சாரீங்க. மைல்டு ஜரி ஒர்க் இருக்கிற மாதிரி அழகான சாரி. நல்ல இங்க் ப்ளூ வித் ஒரு காக்கி பார்டர் மாதிரி. 440 ருபீஸுங்க இந்த சாரியோட ப்ரைஸ். இது மாதிரி நிறைய கலர்ஸ் இருக்கு. அதுவும் நான் உங்களுக்கு ஜஸ்ட் ஒரு லுக் காமிச்சிருக்கேன். ஸோ ரொம்ப நல்லா இருக்கு. பல்லு பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி காக்கி கலர்ல இருக்கு. பிளவுஸும் உங்களுக்கு அதே மாதிரி தான் வரும். 440 ருபீஸுங்க. இது வந்து ஒரு காட்டன் சில்க் சாரி தான். இது பார்த்தீங்கன்னா ரொம்ப வெயிட்லெஸ்ஸாக இருந்துச்சு. முக்கியமாக ரொம்ப சிம்பிளாக நீட்டாக நீங்கள் வேர் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் வேர் பண்ணலாம், நல்லா இருக்கும். பெரியவங்களும் வேர் பண்ணலாம், ஒரு மிடில் ஏஜ் விமனும் வேர் பண்ணலாம். ப்ளவுஸ் மட்டும் கொஞ்சம் ரிச்சாக போட்டால் இன்னும் அழகாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா நார்மலாக சாரீ பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளாக எலிகெண்ட்டாக இருக்குது. ஸோ நீங்கள் ப்ளவுஸ் மட்டும் கொஞ்சம் ஃப்ளாரல் ஒர்க்கில் ரிச்சாக போட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். இதுலேயே நிறைய கலர் காம்பினேஷன்ஸ் வச்சுருந்தாங்க. ஸோ அதே நான் பின்னாடி காட்டுறேன். ஸோ அதுக்காட்டி இந்த சாரீ பாருங்கள். இது ஒரு டசர் சாரீ தாங்க. சூப்பராக இருக்குது பாருங்கள். ரொம்ப டீசெண்டான collection. Mild English green and English கிரேல சூப்பராக இருக்குது இந்த சாரீ. அடுத்தது பாருங்கள், சூப்பராக இருக்குது. இதுவும் மிக்ஸ்டு கலரில் உங்களுக்கு ஃப்ளாரல் ஒர்க் இருக்க ஒரு saree. Blue, pink, mild yellow அந்த மாதிரி ரொம்ப நல்லா இருந்துச்சு இந்த சாரியும் பார்க்கறதுக்கு. ஸோ பாருங்கள், நல்லா லாவெண்டர் ஷேட்லாம் கொடுத்த மாதிரி அழகாக இருந்ததுங்க. இதோட ஹைலைட்டே இதோட பல்லுங்க. பல்லு பார்ட் பாருங்க, எவ்வளோ பியூட்டிஃபுல்லான லாவெண்டர் வித் ப்ளூ பார்டர். சான்ஸே இல்லைங்க. இந்த பார்டர் இந்த பல்லுக்காகவும் இதே பிளவுஸ் இதே தான் வரும். இதுக்காகவே ஆக்சுவலாக நம்ம வந்து இந்த சாரீ எடுக்கலாம்னு நினைக்கிறேன். நிறைய பேர் இந்த சாரியை வந்து இந்த ஒரு லாவெண்டர் ஷேடு இருக்கு இல்லையா, பல்லு அண்ட் இந்த பார்டர் ப்ளூ, அதுக்காகவே இந்த சாரியை ரொம்ப நேரமாக பார்த்தாங்க. இதோட பாடி பார்ட்டை விட இந்த லாவெண்டர் ஷேடு அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருந்ததுங்க. லாவெண்டரில் மைல்டு சம்கி ஒர்க் வேறு கொடுத்துருந்தாங்க. பார்க்கறதுக்கு அவ்வளோ ரிச் அண்ட் ராயலாக இந்த சாரியோட அவ்வளோ ஒரு ஹைலைட் அப்படின்னு சொன்னால் ரொம்ப நல்லா இருந்துச்சு இந்த சாரி. இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 600 ருபீஸ் வரும். பட் ரொம்ப ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்ததுங்க. ஸோ நெக்ஸ்ட் நீங்கள் பார்க்குறது ஒரு மைல்டு ப்ளூவில் வந்து floral work, multi colour floral ஒர்க்குங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா 600 ருபீஸ் வருது. சூப்பராக இருக்குது பாருங்கள். இதுலேயும் உங்களுக்கு மைல்டாக சம்கி ஒர்க் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு கிளிட்ரிங் பீச் கலரில் golden colour border, golden colour zari வச்ச பார்டர். இதுதான் உங்களுக்கு ப்ளவுஸாக வரும். பீச் கலரில் கோல்டன் கலர் வரும். பாடி ஃபுல்லாக உங்களுக்கு அழகாக சம்கி ஒர்க் கொடுத்துருக்காங்க. பல்லு பார்த்தீங்கன்னா அந்த சைட் ஸ்ட்ரைப்டு பல்லு பார்த்தீங்களா, இதுதான் ஸ்ட்ரைப்டு பல்லு தான் உங்களுக்கு வரும். ரொம்ப நல்லா இருக்குது. இந்த சாரியும் பார்த்தீங்கன்னா சான்ஸ்லெஸ் சாரி அப்படின்னு தான் சொல்லுவேன். நீங்களே பாருங்களேன், கண்டிப்பாக இந்த சாரீஸ் நான் காட்டின இன்னைக்கு எல்லாமே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கும் நம்புறேன். இதுதாங்க பல்லு. பல்லு பார்த்தீங்கன்னா ஒரு மிக்ஸ்டு கலரில் ஸ்ட்ரைப்டு பல்லுவாக வருது. ரொம்ப நல்லா இருக்குங்க சாரீ. சாயந்தரம் வேர் பண்ணவும் ரொம்ப அழகாக இருக்கும். இதெல்லாம் நீங்கள் வந்து குட்டி குட்டி ஃபங்க்ஷனுக்கும் வேர் பண்ணிக்கலாம். இல்லை நீங்கள் ஒரு ஆஃபீஸ் கோயிங்காக இருந்தீங்கன்னா ஆஃபீஸ் வேறாக கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோ அழகாக எலிகண்ட்டாக அவ்வளோ நீட்டாக இருக்கும். நீங்கள் வேர் பண்ணால் நல்ல ஒரு ஃபார்மல் லுக் ப்ளஸ் உங்களுக்கு ஒரு அழகான எலிகண்ட் லுக் வரும். அவ்வளோ அழகாக இருந்துச்சு சாரீ. ஸோ டாலர் சில்க்லேயே பார்த்தீங்கன்னா இது ஒரு டைப்புங்க. நல்ல பியூட்டிஃபுல் காம்பினேஷன், ஃபுல்லாக வார்லி பிரிண்ட் போட்ட மாதிரி நல்லா dark green with golden colour. இந்த சாரியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 520 ருபீஸ் வருதுங்க. 520 ரூபா. பார்க்க ஒரு மைசூர் சில்க்லாம் இருக்கும்ல, அந்த டைப்பில் நான் ஃபீல் பண்ணேன். ரொம்ப அழகாக இருந்தது. முக்கியமாக அந்த கலர் காம்பினேஷன் எனக்கு ரொம்ப பிடிச்சது. அடுத்து இந்த க்ரீன்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம அப்போவே ஒரு ப்ளூ சாரி பார்த்தோம்ல, அதே டைப்ஸ் ஆஃப் சாரி தான். நான் சொன்னதே உங்களுக்கு லாஸ்ட்டாக உங்களுக்கு காட்டுறேன்னு. அதே பார்த்தீங்கன்னா க்ரீன், மரூன் இந்த மாதிரி நிறைய ஷேட்ஸ் வச்சுருக்காங்க. இது எல்லாமே பெரியவங்களுக்கு ரொம்ப பிடிச்ச மாதிரி கலெக்ஷனுங்க. ஸோ கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்த்துருப்பீங்க, ரொம்ப ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்திருக்கும். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக Shiva Textiles வந்து விசிட் பண்ணி பாருங்க. இதை விட சூப்பரான கலெக்ஷன்ஸ் எல்லாம் நிறைய இருக்குது. பட்டு சாரிலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆஃபரில் கொடுக்குறாங்க. ஸோ கண்டிப்பாக நீங்கள் வாங்கிக்கோங்க. ஸோ என்னோட வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா எனக்கு லைக்ஸ் கொடுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை மறக்காம கிளிக் பண்ணிட்டு ஆல் ஆப்ஷன் செலக்ட் பண்ணீங்கன்னா நான் போகிற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். Thanks for வாட்சிங். See you next video. Bye.